காத்தடிக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல?
இப்படி மொட்டையா கேட்டா எப்படி? சைக்கிள் டயர் காத்தடிக்கிறது அதை கேட்குறியாம்மா?
ஆடி மாசத்துல காத்தடிக்குதுல்ல, அதை பத்தி கேட்டேன்.
அப்படி தெளிவா கேளு. It's blowing இப்படி சொல்லலாம் காத்து வீசுறதுக்கு.
ப்ளோன்னா ஊதுறது தானே?
ப்ளோங்கிறதுக்கு ஊதுறதுங்கிற மீனிங் மட்டும் கிடையாதுங்க. காத்து வீசுது, காத்துல ஒரு பொருள் அசைறது, இதுக்கும் ப்ளோங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ தென்றல் காத்து வீசுதுங்கிறத a gentle breeze is blowing இப்படி சொல்லலாம்.
அப்ப பலூன் ஊதுறதுக்கு blow the balloon சொல்லலாமா?
Blow up the balloon இப்படி சொன்னா இன்னும் கரெக்டா இருக்கும்.
எதுக்குங்க அப்புன்ற வேர்டு யூஸ் பண்ணணும்?
அதாவது நீ பலூன் ஊத ஊத அந்த பலூனோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அதனால அப்புங்கிற ஃப்ரேசல் வெர்பை யூஸ் பண்ணி தான் blow up the பலூன்னு சொல்லணும். அப்பதான் கரெக்டா வரும்.
அப்ப கேண்டிலை ஊதி அணைக்கிறதுக்கும் இப்படி சொல்லலாமா?
இல்ல, இதுக்கு அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கேண்டில ஊதி அணைக்கிறப்போ வாயில உள்ள காத்தை வெளித்தள்ளி தான் நம்ம அணைக்கிறோம். So blow out the candle இப்படி சொன்னாதான் கரெக்ட்.
Mind blowing.
இதுக்கு மீனிங் சொல்லணுமா?
பாராட்டுனேங்க.
சரி, ஓகே,
இந்த சைக்கிள் டயருக்கு காத்தடிக்கிறத பத்தியும் சொல்லிருங்களேன்.
விட மாட்டியே. ஸோ இதுக்கு இன்ஃப்ளேட் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இன்ஃப்ளேட் த பைசைக்கிள் டயர்ஸ் இப்படி சொல்லணும்.
அப்ப காத்த புடுங்குறதுக்கு?
டெஃப்ளேட். இப்போ உங்க கொஸ்டின், என்னோட பைக்குக்கு காத்து அடிக்காதீங்க, இதை நீங்க எப்படி இங்கிலீஷ்ல சொல்வீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம்.